ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் உண்மையிலேயே ரொம்பவே வர்த்தாக இருந்ததுங்க. என்ன சொல்கிறது, ரொம்பவே ஒரு விறுவிறுப்பை கொடுக்குற மாதிரி. கண்டிப்பாக நிவின் அண்ட் குமரன் ரெண்டு பேரையும் இந்த டைம் வந்து ரொம்பவே நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க. எப்பயும் வந்து எப்படி சொல்கிறது, அவ எல்லா கேரக்டர்ஸுமே கொஞ்சம் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கோம். ரீசெண்டாக அந்த பசுபதியை அடிக்கிற சீக்வன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு மாசான ஒரு எபிசோடாக வந்து இது இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். நல்லா யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க குமரனையும் நிவீனையும் அப்படின்னு சொல்லணும். நிவினோட மூவ் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் குமரனோட மூவ் ஒரு பக்கம். குமரன் வந்து என்கொயரி பண்ணது, அது வந்து அவங்க ஒய்ஃப் கிட்ட பேசினது, பேசி அதே மாதிரி அவருக்கு கால் பண்ண சொல்லி அவர்கிட்ட வந்து ரொம்பவே ட்ரிக்ஸாக அந்த அட்ரஸை வந்து கேதர் பண்ணதெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிவின் நிவின் வந்து இங்கே ராகினியை பின்னாடி இப்போ ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு அங்கே கண்டுபிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு உண்மையை. ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. நடுவில் வந்து டவுட் வந்துருச்சு, ஏன்னா ராகினியை வந்து நிவின் ஃபாலோ பண்ணி வந்திருப்பாருன்னு சொல்லி வெளில வந்து பார்த்தா யாரும் காணோம். செகண்ட் டைம் தான் வந்து அந்த பகிட்டியை தள்ளி விடுறதெல்லாம் நடக்குது போல இருக்கு. அப்போ தான் வந்து யாரோ வந்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு பசுபதி வந்து டவுட் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி. இன்னொரு சைடு நாளைக்கே வந்து கோர்ட்டு ஹியரிங் அப்படிங்கிற மாதிரி இங்கே காவேரியும் கங்காவும் பேசிகிட்டு இருக்காங்க. நாளைக்கே வந்து கேஸ் வருது அப்படின்ட்டு. அப்போது ரொம்ப இழுக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரமே வந்து இந்த கோர்ட் சீக்வன்ஸ் முடிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு டியூஸ்டே தான் ஆயிருக்கு. மறுநாள் காலையிலேயே வந்து இந்த கோர்ட் சீக்வன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெண்ணிலாவை தூக்குறது அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன விஷயம் சொல்லியிருக்காங்க. நாளைக்கு எபிசோட் வந்து எப்படி பார்த்தாலும் குமரன் வந்து அந்த கேங் கிட்ட, அதாவது இங்கே பசுபதியோட கேங் கிட்ட மாட்டியிருக்கார் இல்லையா, அவர்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிற அந்த சீக்வன்ஸ் இருக்கும். அதே மாதிரி இங்கே நிவின் வந்து எஸ்கேப் ஆகி வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணுறது, வெண்ணிலாவை காப்பாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறது ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படிங்கிற மாதிரி அந்த சீக்வன்ஸ் இருக்கும். அதே மாதிரி அங்கே வந்து வெண்ணிலாவோட மாமாவை வந்து காப்பாற்றுறது அப்படிங்கிற மாதிரி காப்பாற்றி நாளைக்கு கோர்ட், நாளை மறுநாள்லேருந்து கோர்ட் சீக்வன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அவன் இந்த இடத்துல குமரனோட அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. ஏன்னா அந்த நீ பஸ்லலாம் வந்துட்டு இருக்காதானே, நீ வந்து கார் புக் பண்ணி வந்துரு, எப்படியும் ஒரு பத்தாயிரம் ஆகும் வந்துரு, காசை பார்க்காத, காசு இருக்கா கையில் அப்படின்னு கேட்ட உடனே இருக்கு நிவின் அப்படின்னு சொல்லும்போது அது கொஞ்சம் யோசிச்சு காரில் வரணுமா அப்படிங்கிற மாதிரி இங்கே ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு பாருங்க, அல்டிமேட்டாக இருந்துச்சு. பாவம். ஆனால் அந்த middle class life ten thousand அப்படின்ன உடனே ஒரு யோசனை வந்துட்டு போகுது, செலவு பண்ணுமே அப்படின்ற மாதிரி இரு நம்மக்கிட்ட இருக்கா, கொடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி அந்த யோசனை. ஃபியூ செகண்ட்ஸ் விஜயை அப்படி இப்படி நான் ஜெயிலுக்குள்ளே நடக்க விட்டே அவரோட சீக்வன்ஸை வந்து முடிச்சிட்டாங்க. லாஸ்ட்டு மூணு நாலு எபிசோட்ஸாக இப்படியே தான் போயிட்டுருக்கு. ஒரு சில எபிசோட்ஸ் காட்டாமலும் போயிட்டுருக்கு. காவேரிக்கு ரொம்ப வருத்தம். லாஸ்ட்டாக வந்து பாட்டி பேசினது ப்ளஸ் வந்து அவரை ஜெயிலில் பார்த்தது, இது ரெண்டும் தான் காவேரியை வந்து ரொம்பவே குழப்பி விட்டுருச்சு. வெண்ணிலா கிட்ட அப்படி பேச எடுத்த உடனே அப்படி பேசினதுக்கு காரணம் எப்படியாவது அவர் சந்தோஷமாக இருக்கணும், வெளியில் வரணும், அது மட்டும் மட்டும்தான் அவங்களோட மனசில் இருந்துகிட்ருக்கு. அதனால பேசிட்டாங்க. காவேரியோட முடிவு ஒரு பக்கம் வருத்தமாக இருந்தாலும் அவங்க எடுத்த அந்த முடிவு வந்து உண்மையிலேயே விஜய்க்காக மட்டும்தான் அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. கண்டிப்பாக காவேரியோட இந்த விட்டு கொடுக்குற அந்த ஒரு முடிவு, அதே மாதிரி ப்ளஸ் அவங்களோட அந்த காதல் கண்டிப்பாக அவங்கள சேர்த்து வைக்கும் அப்படிங்கிறது பார்ப்போம். வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்ன இன்னைக்கு எபிசோட் பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.